இந்த ஆட்சியே வேண்டாங்கிற, இதுக்கு ஓட்டே நம்ம போடணுங்கிற அவசியமே கிடையாது.
இதில் திமுக வரக்கூடாது, அதிமுக வரக்கூடாது.
எல்லாமே கொலை, கற்பழிப்பு, கஞ்சா அடிக்கிறது. என்ன நாட்டில் என்ன ஒழுங்கா இருக்கு?
கண்டிப்பாக காங்கிரஸ் தான்.
சரி, ஒருவேளை திமுக கூட்டணி வெக்கல்னா காங்கிரஸ் வெற்றி பெறுமா?
யாரு?
பெரும்பான்மையாக திமுக அதிமுகவை தேடி தானே மக்கள் போவாங்க.
பெரும்பான்மைனா அதெல்லாம் பெரியவங்க, அதெல்லாம் நைன்டிஸ் நைன்டிஸ்க்கும் அதுக்கு முன்னாடி அப்பா அம்மா நீங்கள் சொல்கிறது தாத்தா காலத்தை சொல்கிறீங்க.
பஸ்ஸு மட்டும்தான் விட்டுருக்காங்க. பாக்கி வந்து இப்போல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் வந்துருக்குன்னா இந்த ஆயிரம் நோட்டே இப்போ கொடுத்துருக்காங்க. இடையில ரெண்டு மாதமாக கொடுத்துருக்காங்க.
மோடி இல்லாமல் மற்ற யார் இருந்தாலும் ஓகே தான்.
இல்லை, அவங்க கட்சிக்காரனே வெறுப்பு இருக்காங்க. அவங்க கட்சிக்காரன்ட்டே போய் கேளுங்களா.
மயிலாடுதுறை பார்லமெண்ட் தொகுதியில் ஒரு நாலு கட்சி நிற்கிறாங்க. திமுக கூட்டணி கட்சிகள். என்னங்க சொல்லி முடியும்?
நாம் தமிழர் தான் ப்ரோ.
இப்போ சீரழிஞ்சு சின்ன பின்னமாக இருக்குது. திமுகலையா பாஜகவாலையா தெரியல.
புதுசாக ஏதாவது ஒரு ஆட்சி வரணும்ப்பா. சீமான் போலாம்ல வரணும்.
குறிப்பாக அவங்கள மட்டும் சொல்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா
தனியாக நிற்கிறாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் நம்ம வீணாக போயிடும், இயற்கை போயிடும், மழை மழை மண் எல்லாமே போயிடும். தமிழங்கிற ஒரு தமிழனுக்குங்கிற ஒரு அடையாளமே போயிடும். அதனால்
சகோதரி, இப்போ வந்து நம்ம இந்த மயிலாடுதுறை பார்லமென்ற தொகுதியில் இருக்கோம். இங்கே வந்து ஒரு நான்கு கட்சிகள் நிற்கிறாங்க. மூன்று கட்சி வந்து கூட்டணி கட்சிகளாக நிற்கிறாங்க. எந்தெந்த கட்சின்னு பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் வந்து கூட்டணியாக நிற்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியாக நிற்கிறாங்க. அப்புறம் ஏடிஎம்கேவும் விஜயகாந்த் அவர்கள் கட்சியும் கூட்டணியாக நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து தனிச்சு நிற்கிறாரு. இந்த கட்சிகளில் எந்த கட்சிக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இந்த தொகுதியில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க? இன்னொன்று, எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி அவங்க வந்தால் மக்களுக்கு எல்லாம் நல்லது பண்ணுவாங்கண்ணா. ஏன்னா இளைஞர் எல்லாருமே அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க வந்தால் நல்லா இருக்கும்.
அவங்க வந்து குறிப்பாக அவங்கள மட்டும் சொல்றதுக்கான காரணம் என்ன?
நல்லா இருக்கும்.
ஏன்னா
தனியாக நிற்கிறாங்க, யாரு கூடயும் சேர்ந்துருக்காத தனியாக இருக்காங்களா, அதனால வாய்ப்பு கொடுத்து பார்த்தா என்ன பண்றாங்க,
என்னென்ன செய்யறாங்க, என்னென்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஏற்கனவே திமுக அதிமுகவுக்கு வாய்ப்பு கொடு
ஆட்சிலாம் பார்த்தாச்சு நாங்கள். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இவங்க வந்து என்ன புதுசாக செய்ய போறாங்க அப்படிங்கிறத பார்க்கல. ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணுவாங்க.
வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தெரியும்.
இது என்ன ஆட்சி நடக்குது? அதான் சொல்லிட்டேனே, எல்லாருக்குமே மாமா ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
என்னத்துக்கு நாங்கள் என்ன சொல்ல முடியும்? எல்லாமே கொலை, கற்பழிப்பு, கஞ்சா அடிக்கிறது. என்ன நாட்டில் என்ன ஒழுங்கா இருக்கு? இப்போ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வந்ததா ஒன்றுத்துக்குமே லாய்க்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் இவருக்கு வேண்டியதே இல்லைங்கிற சீமானுக்கு போடுவோம், வேற யாருக்காச்சும் ஒருத்தருக்கு போட்டு போவோமே, அதை தான் நான் சொல்கிறேன். அதுக்கு தான் எல்லாருக்குமே சொல்லியே நம்ம கேட்கணுங்கிறேன்.
சீமானுக்கு ஏன் குறிப்பாக அவரை மட்டும் சொல்றீங்க?
அவர் போட்டு பார்ப்போமே, அவர் இதுவரையிலும் வந்தது இல்லை, அதனால போட்டு பார்ப்போம். பொதுவாகவே சொல்ல போனாம எங்கேயுமே வந்து நாம் வந்து ஜாதி அடிப்படையில் பார்த்தோம்னா கூட எஸ்சி தான் மு முக்கா முழுவாசி இருக்குது. நாம் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு போட்டால் ஜெயிச்சு வந்தாலும் வரட்டும், வராட்டி போனாலும் போட்டு ஓட்டு கலைஞ்சு போகும்ல. அப்போ இவர் வர முடியாதுல்ல. இந்த ஆயிரம் ரூபா பணம் யார் கேட்டா? ஏன் இந்த ஆயிரம் ரூபா நம்மளால் சம்பாதிக்க முடியாது?
இந்த ஆயிரம் ரூபா காசு மூணு நாளில் சம்பாதிச்சுடுவோம்.
ஆ
இந்த மாதிரி வரக்கூடாது.
தானே ரெண்டு வருஷமாக தானே தம்பி கொண்டாந்தாரு நான் தாரேன்னு. ஆட்சி இப்போ வந்து மாறப்போகுது. இந்த ஆயிரம் ரூபாய் எதுக்கு கொடுத்தாங்க? இப்போ திருப்பி இவருக்கே எல்லா மக்கள் லேடிஸ் எல்லாம் ஓட்டு போடணும் வரணும். ஆயிரம் ரூபாய் பணம் வந்து இவர் சொன்னதுலேருந்து அமல் வந்துச்சு, அமலுக்கு வந்துச்சு அந்த சட்டம். இல்லை இல்லை ஒழுங்காக கூட ஒருத்தருக்கும் வந்து சேரல. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு முக்கால்வாசி லேட்டு தான் அந்த பணம்.
ம் ம்
அப்படிங்கிறதுனால நான் ஆட்சியே வேண்டாங்கிற, இதுக்கு ஓட்டே நம்ம போடணுங்கிற அவசியமே கிடையாது.
அங்கே மாம்பழம் தானே.
மாம்பழம் தான் வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
ஆமாண்ணா, இருக்குங்கண்ணா, உண்மையில கன்ஃபார்மாண்ணா. எங்கள் அண்ணன் நிற்கிறாப்புல எல்லாம் நல்லா செய்வாங்கண்ணா, நல்லா செய்வாங்க எல்லாமே.
எதனால் அப்படி சொல்கிறீங்க? நல்லது செய்வாங்க.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க.
யார் இறந்து போனாலும் ஐயாயிரம் பணம், கல்யாணம் எல்லாமே அவங்க செஞ்சு விட்ருக்காங்க. இப்போ எண்பது பேர் கல்யாணத்துலேருந்து எல்லாம் வந்து எல்லாம் செஞ்சு விட்ருக்காங்க.
சரி சரி.
மாக்கா ஸ்டாலின் தான் மருத்துவக்குடியில்.
ம் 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 சரிண்ணா, இதுக்கு முன்னாள் பார்லமெண்ட் உறுப்பினரான ராமலிங்கம் அவர் வந்து மக்களை சந்திச்சிருக்காரா இல்லை?
அதெல்லாம் எது வரைக்கும் வரவே இல்லைண்ணா, மருத்துவக்குடி இது வரைக்கும் வரவே இல்லைண்ணா.
சரி சரி
அவங்கெல்லாம் வந்து எல்லாம் சுகுச்சலியாக இருக்குன்னு எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. என்ன எங்கள் மாக்கா ஸ்டாலின் நின்னா அப்படின்னா வந்து
சரி சரி சரி. நான் இப்போ இன்னொரு விஷயத்தை இந்த தொகுதியில் பார்க்க முடியுது. நீங்கள் பிஎம்கே வேட்பாளர் அவர் சொல்கிறீங்க. வெகு சில மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா காளியம்மாள்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி அவங்களையும் சொல்கிறாங்க. இவங்க இரு பே இரண்டு பேருக்குமான போட்டியாக நிலவுமா இல்லை எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா நிலவுட்டுனா அதனால் ஒன்றும் பண்ண, நாங்கள் ஜெயிக்கிறோம். நானா எங்கள் தொகுதியில் நாங்கள் ஜெயிக்கிறோண்ணா.
ஆ ஆ
என்ன மாமாக்கால மாக்கா ஸ்டாலின் எங்கள் அண்ணன் நிற்கிறாப்புல, ஜெயிக்கிறோண்ணா.
எந்த கட்சிக்கு வந்து மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க?
காளியம்மாள் நாம் தமிழருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நாங்கள் நினைக்கிறோம்.
ஏன் காளியம்மாளை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறீங்க?
இப்போதைக்கு யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக அவங்களுக்கு தான், அவங்க பக்கம் தான் இருக்காங்க. அதனால்
யங்ஸ்டர்ஸ் அவங்க பக்கம் நிற்கிறதுக்கான காரணம்?
சீமான் நல்லா தனிச்சு நிற்கிறாருங்கிறதுக்காக தான். கூட்டணி வைக்காமல் இருக்கார். வேறு கட்சி மாதிரி திடீர் திடீர்னு மாறல, சீட்டுக்கு பணம் வாங்கிட்டு யாரும் சான்ஸ் கொடுக்கல.
ம்
இவர் தனியாகவே நிற்கிறாரு. இந்த திரும்ப தனியாக நிற்கிறாரு. அதுக்காக அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்னு ஒரு.
சரிண்ணா, மக்கள்கிட்ட அந்த ஆதரவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்களா?
அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அவங்களோட இது ஓட்டு சதவீதம் அதிகமானாலே அதுவே உங்களுக்கு பெரிய ஒரு இதுதான், பலம் தான்.
நான் எந்த ஆட்சியும் இப்போ ஆள்ற ஆட்சி எதுவுமே வேண்டாம்ப்பா.
ஆ ஆ ஆ எதனால் அப்படி சொல்கிறீங்க?
புது ஆட்சி ஏதாவது வரணும். புதுசாக ஏதாவது ஒரு ஆட்சி வரணும்ப்பா. சீமான் போல ஆள்லாம் வரணும்.
ஏன் அவரை சீமானை ஏன் குறிப்பிட்டு சொல்கிறீங்க?
நம்ம நாட்டுக்காக அவர் தானே பேசுகிறாருப்பா. எவனுமே துணிச்சலாக வந்து இறங்கி பேசலை.
ம்
யாருமே பயப்படுறாங்க இறங்கி பேசுகிறதுக்கு.
அவர் என்ன துணிச்சலாக பேசுகிறாரு?
தமிழுக்காக பேசுகிறாருப்பா அவர்.
ஆ ஆ ஆ
ம் தமிழ்நாட்டு மக்கள் நம்ம வீணாக போயிடும், இயற்கை போயிடும், மழை மழை மண் எல்லாமே போயிடும்.
ம் ம்
தமிழங்கிற ஒரு தமிழனுக்குங்கிற ஒரு அடையாளமே போயிடும். அதனால் மறுபடியும் நம்ம அந்த காலம் மாதிரி அப்போ உள்ள இயற்கை விவசாயம் பழைய மாதிரி உருவாக்கணுன்னாக்கா நம்ம வந்து பழைய மாதிரி தான் ஆகணும். தமிழன் கட்டுற நாடு இருக்கணும்.
ம் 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 ம்
ஒரு தமிழன் தான் வரணும். அவனுக்கு தான் அந்த இதோட தெரியும், எல்லாமே தெரியும். நம்ம நாட்டோட பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் வரும். இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்கள்லாம் குடிச்சிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஆடுது ரோட்டில். போலீஸுக்கு நேராக நின்றுக்கிட்டு ஆடுதுங்க. போலீஸ் அப்படியே நிற்கிறாரு பார்த்துக்கிட்டு.
ம் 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 ம்
ம் போலீஸாலும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் அந்த ஆள்ற ஆட்சியில் கீழே இருக்கார் போலீஸு. அதனால் போலீஸ் ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம் ம்
அதனால் சீமான் போல ஆள் வரணும். சீமான் வரணும்.
சீமான்
நல்ல ஆட்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ சீரழிஞ்சு சின்ன பின்னமாக இருக்குது. திமுகலையா பாஜகவாலையா தெரியல. ஆனால் நல்ல மக்களுக்கு, நல்ல உழைக்கிற மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் விவசாய மக்களுக்கும் நல்லது கிடைச்சா நல்லாயிருக்கும். கல்வி மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒயின் ஷாப்பும் இன்றைக்கி மெடிக்கல்ஸ் மாதிரி வியாதியை பரப்பக்கூடிய இதெல்லாம் ஒழிச்சிட்டு நல்ல படிப்பு, கல்வி, பொருளாதாரம், சீரழிவு இல்லாத வாழ்க்கை, விவசாயம் இது இருந்தாலே மக்கள் நல்லபடியாக எல்லா விதமான செல்வங்களையும் எடுத்து நல்லாயிருக்கும். இது சீக்கிரமே யாரால் கொடுக்க முடியுமோ அவங்க கொடுத்தா சீக்கிரம் நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை சார்ந்த காளியம்மாள் நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் வெற்றி வாய்ப்பு இருக்கா, எப்படி பார்க்குறீங்க?
விவசாயத்தை பொறுத்தளவில் யார் நன்மையாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டு.
ம் ம்
தீமையாக செய்கிறவங்களுக்கு இது நிச்சயமாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம்.
ஆமாம், அது நல்லதை என்றைக்கு செஞ்சு வச்சுருக்காங்களோ, என்றைக்கு விதை விதைச்சாங்களோ அன்னையிலேருந்து அறுவடை இன்றைக்கி நல்ல வாழ்க்கை கிடைச்சிக்கிறது எல்லாருடைய நன்மைக்கு கிடைக்கும்.
ம் ம் ம்
அது சீக்கிரமே ஜெயிக்கிறது. நாம் தமிழ் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, யார் போராளியாக இருக்கிற கட்சி ஜெயிச்சு வரும், ஜெயிச்சு வரும்.
ஜெயிச்சு வரும்ன்றீங்க. உண்மையாக இருந்தால் ஜெயிப்பாங்க.
உண்மையாக இருந்து ஜெயிச்சு வரும். மக்களுக்கு மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு கல்வித்துறை, மெடிசன்லேருந்து ஆரோக்கியம், விவசாயம், இந்த நாலு தான். பாக்கி இன்றைக்கி எல்லாம் சீரழிஞ்சு கிடக்கு. அதுலேருந்து நீட் மீட்கணுன்னா மக்கள் வந்து நல்வழிக்கு கொண்டு போகணும். இன்றைக்கி திருடு, சாராய கடை இதெல்லாம் ஒழிஞ்சால் நிச்சயமாக மக்களுக்கு நல்லது கிடைக்கும்.
ம் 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 ம்
இளைஞர்கள் தான் அதை எடுத்துக்கணும். படிக்கிற இளைஞர்கள் கையில் எடுக்கணும். எடுத்தால் நல்லபடியாக இருக்கும். அது ஒரு பெரிய ஆயுதமாகவே எடுத்து அதை ஃபோக்கஸ் மட்டும் பண்ணாமல், இதை வெட்டி இதாக இது பண்ணாமல் உள்ளே இறங்கி செய்யணும். செஞ்சாலே உலக நன்மையை பெறும்.
அவங்க திமுக கட்சிக்காரங்களே வெ வெறுப்பில் இருக்காங்க அவங்க.
அப்புறம் ஏன் என்ன வெறுப்பு?
இல்லை, அவங்க கட்சிக்காரனே வெறுப்பு இருக்காங்க. அவங்க கட்சிக்காரன்ட்டே போய் கேளுங்களா.
எதனால வெறுப்புன்னு? எம்பி வந்து
அது ஓட்டு போட்டு ஏமாத்துனாங்களா? ஓட்டு போட்டு ஏமாத்துனாங்களா?
என்ன ஏமாத்த?
என்ன ஏமாத்துனாங்க அஞ்சுங்க? பஸ்ஸு மட்டும்தான் விட்டுருக்காங்க. பாக்கி வந்து இப்போல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் வந்துருக்குன்னா இந்த ஆயிரம் நோட்டே இப்போ கொடுத்துருக்காங்க. இடையில ரெண்டு மாதமாக கொடுத்துருக்காங்க. அது ஏமாத்துற வேலை தானே அது.
இந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்கப்பா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோன்ற கட்சி எந்த கட்சின்னு?
இதில் திமுகவும் வரக்கூடாது, அதிமுகவும் வரக்கூடாது, பாக்கி ஏடிஎம்கே க கட்சி ஜாதி கட்சி எதுவுமே வரக்கூடாது.
ம் ம் அந்த வகையில் அப்போ யார் தான் வரலான்றீங்க?
இந்த வகையில் சீமானை பொறுத்த அளவுக்கு அவர் வரலாம்.
ம் ம்
ஏன்னா முன்ன உள்ள கட்சிக்காரவங்க எல்லாருமே அடித்து சாப்பிட்டு எல்லாமே சாப்பிட்டாங்க. எதுவுமே செய்கிறேன் செய்கிறேன்ட்டு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒருத்தவங்களுக்கு வந்து ஆயிரரூவா பணம் ஏறுது, ஒருத்தவங்களுக்கு ஏற மாட்டேங்குது. ஒருத்தவங்க வந்து இப்போ வீட்டுக்காரவங்க இருக்காங்க, ஒருத்தவங்களுக்கு வீட்டுக்காரவங்க இல்லாத இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஜீனி கார்டு முதற்கொண்டு இருக்குது. சில பேருக்கு ஜீனி கார்டு வர்றது கிடையாது. அவங்க அரிசிக்கு சும்மா போகிற அரிசி கூட வாங்க அவங்களுக்கு வழி இல்லை. இதில் வந்து சீமான் என்ன சொல்கிறாருன்னா வச்சுக்க, இவ்வளோ எல்லாருமே கட்சி இவங்கெல்லாம் ஒரு ப பதினஞ்சு வருஷம் இருபது ஐம்பது வருஷம் கூட ஆண்டுட்டாங்க.
ம் ம்
இதுக்கப்புறம் புதுசாக வர கட்சிகளை வளர்க்கலாம் அப்படின்ட்டு சீமான் சொல்கிறது. அதெல்லாம் சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
அவரை குறிப்பிட்டு சொல்ல இந்த இத்தனை கட்சிகள் வேணான்றீங்க, இவர் வேணும்னு சொல்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னென்ன?
அவர் பேசுகிற பேச்சு, அவர் வந்தால் நல்லா செய்வார்னு அந்த நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்குது. ஆ ஆ குறிப்பாக இந்த தொகுதியில் காளியம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை நிறுத்தியிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க வந்து பொதுமக்களுக்கு பெரும்பான்மையாக தெரிஞ்சவங்க தமிழகம் முழுக்க. அந்த அந்த இதுவில் இந்த தொகுதியில் எந்த அளவுக்கு இருக்குது, கள நிலவரம் எப்படின்னு இருக்குது?
அது நம்மளாட்டி கிளம்பணும்னு சொல்ல முடியாது. ஆனால் காளியம்மா வரலாம் சீமான் பொறுத்த அளவுக்கு கும்பகோணத்தில்.
ம் எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்பு வரதெல்லாம் அதெல்லாம் என்னன்னு தெரியலண்ணே. ஆனால் என் ஓட்டு வந்து சீமான் அண்ணனுக்கு தான் போடுவேன்.
சீமான்.
நாம் தமிழருக்கு தான். நான் எனக்கு அப்போலேருந்தே நான் வெறித்தனமான தீவிர ஃபேனுன்னு கூட சொல்லிக்கலாண்ணே.
எதனால?
அந்த அளவுக்கு
ஏன் ஏன் அந்த அளவுக்கு சொல்றதுக்கான காரணம்?
அந்த அளவுக்கு பிடிக்கும்.
ஆனால் பிடிக்கும் அவரை, பிடிக்கும் நார்மலாக எல்லாருமே.
இல்லை, ஒருத்தவங்களை பிடிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல.
பிடிக்கிறதுக்கு காரணம்னா அவங்க வந்து நிறையா போராடிக்கிட்டு இருக்காங்க, நிறையா சொல்கிறாங்க, இந்த இதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறாங்க, மாறும்னு சொல்கிறாங்க, மாற்றணும்ல. இப்போ இருக்கிறவங்களே இருந்து என்னென்ன ஆக போகுது? ஒவ்வொருத்தவங்களும் வாய்ப்பு கொடுத்து பார்த்தா தெரியும். ஸோ இந்த தடவை அவங்க தான் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
ம் பெரும்பான்மையாக திமுக அதிமுகவை தேடி தானே மக்கள் போவாங்க.
ஆ பெரும்பான்மைனா அதெல்லாம் பெரியவங்கண்ணே. அதெல்லாம் நைன்டிஸ் நைன்டிஸ்க்கும் அதுக்கு முன்னாடி அப்பா அம்மா நீங்கள் சொல்கிறது தாத்தா காலத்தை சொல்கிறீங்க. இப்போ வர எயிட்டீன் ஏஜ் என் வயசு பசங்க எல்லாருமே சீமான் அண்ணன் தான்.
ஒரு எழுபது வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது ஒரு பெரிய கட்சியா இருக்கு. அதை தாண்டி நாம் தமிழரால் வெற்றி பெற முடியுமா?
வெற்றி பெறணும். வெற்றி பெறதுனா இப்போலாம் அவங்களாம் நாம் தமிழர் கட்சிலாம் எங்கே இருந்துச்சுன்னே தெரியல. இப்போ பார்த்தா ஆஃப் நட்டு கட்சி அவங்க தான். இப்போலாம் மூணாவது இடத்துல நிற்கிது. அடுத்து ரெண்டு வரும், அடுத்து ஃபஸ்ட்டு வந்துடும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
சரி, யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா நினைக்கிறீங்க?
இதுதான் காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ்.
காங்கிரஸ் தான் எப்போவுமே காங்கிரஸ் தான் வரும் மயிலாடுதுறையில்.
எதனாலங்க ஐயா? போன முறை திமுக வந்திருக்காங்க.
திமுக இப்போ கூட்டணியில் இருக்குல்ல, அதனால் கண்டிப்பாக காங்கிரஸ் தான்.
ஆ ஆ சரி, ஒருவேளை திமுக கூட்டணி வைக்கலனா காங்கிரஸ் வெற்றி பெறுமா?
அது காங்கிரஸ் கண்டிப்பாக வெற்றி பெறும். மயிலாடுதுறையில் கண்டிப்பாக வெற்றி பெறும்.
அப்படிங்களா?
கண்டிப்பாக.
ஆனால் இப்போ நம்ம நிறைய மக்களை எடுக்கும்போது இப்போ சீமான் தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல, அந்த கட்சி வேட்பாளரான காளியம்மாளை தான் நிறைய பேர் சொல்கிறாங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், கிடை அதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து பொறுத்தளவுக்கு காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் தான், உயிரே போனாலும் காங்கிரஸ் தான்.
காங்கிரஸ் தான். காங்கிரஸ் தான்.
மயிலாடுதுறை பார்லமெண்ட் தொகுதியில் ஒரு நாலு கட்சி நிற்கிறாங்க.
ஆமாம் ப்ரோ, காளியம்மாக்காக தான்.
திமுக கூட்டணி கட்சிகள். என்னங்க சொல்லி முடிக்கல அதுக்கு ஏன் அவங்கள சொல்கிறீங்க அவ்வளோ வேகமாக?
நாம் தமிழர் தான் ப்ரோ. நான் என் அண்ணன் ப்ரோ அது சீமான்லாம் ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்து ப்ரோ.
ஆ ஆ
அவர் தான் எப்போவுமே ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும், புதுசாக ஒன்று எதிர்பார்க்கலாம், அவ்வளோதான்.
ஆ ஏன் அவங்கள ஒரு மாற்றமாக பார்க்கறதுக்கான காரணம் என்ன?
எல்லாமே இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுதான் போயிட்டுருக்கு. புதுசாக ஏதாவது ஒன்று வரட்டுமே ப்ரோ, சாய் சாய்ஸ் கொடுத்து பார்ப்போமே.
ம் அவங்க காளியம்மாளுக்கு இந்த தொகுதியில் எப்படி கள நிலவரம் எப்படி இருக்குது, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது?
யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக அந்த சைடு தான் ப்ரோ, நாம் தமிழர் தான், அதில் எந்த மாற்றமே கிடையாது.
ஆ மாற்றமே இல்லை.
வருவாங்க கண்டிப்பாக, அக்கா கண்டிப்பாக வருவாங்க ப்ரோ.
ஆ வருவாங்கன்றீங்க. ஆ
ஆமாம் ப்ரோ, ஒன்றுமே இல்லாமல் ஆரம்பித்தோம், இப்போ வந்து நிற்கிறோம்ல, இந்த வாட்டி வர வாய்ப்பு இருக்குது ப்ரோ.
இருக்கு.
ஆமாம் ப்ரோ.
மோடி இல்லாமல் மற்ற யார் இருந்தாலும் ஓகே தான்.
மோடி மக்கள் மேலே எவ்வளோ அன்பா எவ்வளோ முறை வந்து வந்து போகிறாரு, அவர் வானான்றீங்க.
எலெக்ஷனுக்காக வந்து நம்ம நம்ம வீட்டு பிள்ள மாதிரி இருப்பார். அதுக்கப்புறம் இந்த பக்கமே வர மாட்டார், தமிழ்நாடு பக்கமே டெல்லியில் தான் இருக்க போகிறாரு.
ஆ
அதுக்கு ஏன் வந்துக்கிட்டு அவர் அவர் அங்கேயே இருக்கட்டுங்கிற.
ஆ ஆ ஓ, தேர்தல்னால மட்டும்தான் வராரா?
ம் ஆமாம், இல்லைன்னா வர மாட்டார் அவர்.
ஆ ஆ மற்ற கட்சிக்காரங்களும் அப்படி தானே, இப்போ தேர்தல் நேரன்றதுனால தான் மற்ற கட்சி வராங்க.
மற்ற கட்சியாக இருந்தாலும் இங்கே இருக்காங்க, சென்னை இது மாதிரி முக்கியமான இடத்துல இருக்காங்க. அவர் டெல்லியில் மட்டும் தான் இருப்பார்.
ம் ம் இப்போ சீமான் சொல்கிறீங்க, அவர் என்ன இங்கே வந்திருக்காரு அவரை சொல்கிறீங்க,
அதனால அது வராது வரலண்ணே, அவர் இளைஞருக்காக நிற்கிறார் அவர். அதனால.
நாம் தமிழர் கட்சி இது இருக்குன்னு நினைக்கிறேண்ணா.
எதனால்?
ஏன்னா அந்த இடத்துல நிறையா சப்போர்ட் இருக்குண்ணா அவங்களுக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக சப்போர்ட் இருக்குது அவங்களுக்கு, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவங்க ஜெயிக்கலாம் வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. ஆ ஆ ஏன் மக்கள் அவங்கள, ஏன்னா ஏற்கனவே திமுக அதிமுகன்னு கட்சிகள் பெரிய பெரிய கட்சிகள் இருக்குது, அதை தாண்டி மக்கள் நாம் தமிழர்கிட்ட போகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னவா இருக்கும்னா, அவங்க நிறையா சோசியல் சர்வீஸ்க்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ மயிலாடுதுறை அந்த என்னது செங்கிப்பட்டி கிராமமா ஏதோ ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ஏதோ ஒரு ஸ்கூல் ஏதோ கட்டி கொடுத்துருக்காங்க, என்னென்னு தெரில, நான் பார்த்துருந்தேன்.
நாம் தமிழ் கட்சிக்காரங்களா?
ஆ, கட்டியிருந்தாங்க, நியூஸில் வந்துச்சு பார்த்தேன், அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
அதனால வச்சு சொல்கிறேன்.
ஸோ மக்கள்கிட்ட ரீச் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க, நல்லது பண்ணி ரீச் ஆயிருக்காங்க.
ஆ, ரீச் ஆகிருக்காங்க. ஆ,
சரி, அவங்க வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குண்ணா.
சரி, நன்றிங்க சார்.
ஆ, thanks.